இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆரணி நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK வேட்பாளர் வி ஏழுமலை ஐந்து லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஓரு வாக்கினை பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவை சார்ந்த ஆர் சிவானந்தனை சுமார் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி வாகையை சூடினார். இந்த தேர்தலில் AIADMK நாற்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி ஆறு சதவீத வாக்கினை பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மீண்டும் AIADMK சார்பில் போட்டியிட்ட வி ஏழுமலை தோல்வியை தழுவி இரண்டாம் இடம் பிடித்தார். இந்த தேர்தலில் AIADMK முப்பத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீத வாக்கினை பெற்றது. இது கடந்த ஆண்டு பெற்ற வாக்கினை காட்டிலும் பனிரெண்டு புள்ளி இருபத்தி மூன்று சதவீதம் குறைவாகும். தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் AIADMK தோல்வியை சந்தித்து இரண்டாம் இடம் பிடித்தது. AIADMK சார்பில் போட்டியிட்ட ஜி வி கஜேந்திரன் சுமார் இரண்டு லட்சத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார். இந்த தேர்தலில் AIADMK இருபத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீத வாக்கினை மட்டுமே பெற்றது. இது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெற்ற வாக்கு சதவீதத்தை விட இருபது புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதம் குறைவாகும். கடந்த இரண்டு தேர்தலிலும் சேர்ந்து பாதிக்கும் மேல் வாக்கினை AIADMK இழந்துவிட்டது. ஒற்றுமையை விரும்பாத எடப்பாடியால் தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறோம். இனியும் படுதோல்வி பழனிசாமியின் தலைமையை நம்பினால் தோல்வி மட்டுமே மிஞ்சும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் AIADMK வெற்றி பெற தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். தொண்டர்கள் ஒன்றிணைந்து புரட்சித் தலைவி அம்மா கட்டிக்காக்கப்பட்ட மாபெரும் இயக்கத்தை வெற்றி பெற செய்வோம்.